கனடாவிலே மீண்டும் குடிவரவுகளை இலகுபடுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு கடுமையான அழுத்தம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலே வெளியாகி இருக்கின்ற ஒரு முக்கிய அறிக்கையினுடைய விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக கனடாவிலே பெடரல் எலெக்ஷன் வரவிருக்கின்றது. இதிலே எந்த ஒரு கட்சியும் குடிவரவு குறித்து எந்த ஒரு கவனத்தையும் செலுத்தவில்லை. இது தவறு என்று சொல்லி ஒரு கடுமையான அழுத்தம் ஒன்று அனைத்து கட்சிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய கூட்டாட்சி தேர்தலிலே குடிவரவு தொடர்பான விவாதங்கள் மொத்தமாக கைவிடப்பட்டிருக்கின்றது, பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. கடந்த ஒரு வருடமாக இது பொதுவாக பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட தற்போது புதிய வரி விதிப்புகள், ட்ரம்ப் பற்றிய விவாதங்கள் தான் முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏ எம் எஸ் எஸ் ஏ எனப்படுகின்ற, அதாவது Affiliation of Multicultural Societies and Services Agency of B C என்கின்ற அமைப்பினுடைய தலைவி கேட்டி கிராக்டர் கூறுகின்ற விடயம் என்ன என்று சொன்னால், யாரும் இப்போது குடிவரவை பற்றி பேச விரும்புவதில்லை, ஆனால் அது எப்போதும் இங்கேதான் இருக்கின்றது, நாம் இதை பற்றி பேச வேண்டும். தலைகளை மணலில் புதைத்து விட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் தீராது. அதே நேரத்திலே தேசிய அளவில் நூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு திறந்த கடிதத்தை அனுப்பியுள்ளன. அதில் ஐந்து முக்கிய கோட்பாடுகளை அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தெளிவான பதில்களை வழங்கக்கூடிய குடிவரவு திட்டங்கள் வர வேண்டும். அரசின் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்த முதலீட்டு அணுகுமுறைகள் வர வேண்டும். குடிவரவு எதிர்ப்பு கருத்துக்களுக்கு எதிராக உறுதியான ஒரு நிலை வர வேண்டும். மனிதாபிமான கண்முறையிலே நிகழுகின்ற திட்டங்களை உறுதிப்படுத்த வேண்டும். குடிவரவினுடைய பின்னணியிலே கிடைக்கப்பெறுகின்ற வெற்றியை அளவீடு செய்வதற்கான ஒரு தெளிவான வரையறை வேண்டும் என்கின்ற ஐந்து முக்கிய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குடிவரவினுடைய அவசியத்தை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய பல்வேறு துறைகள், குறிப்பாக உயர்கல்வி, வேளாண்மை, சுகாதாரம் இவை அனைத்துமே வெளிநாட்டு வேலைக்காரர்கள் மற்றும் மாணவர்களை தழுவியதாக இருக்கின்றது. அதன் காரணத்தினால்தான் அவை வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டும் இருக்கின்றது. இருப்பினும் குடிவரவு தொடர்பான அரசியல் முடிவுகள் திட்டமிடல்கள் இல்லாமல் எடுக்கப்படுகின்றது. கனடாவினுடைய எதிர்காலத்தை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் குடிவரவை சாதகமான முறையிலே பாருங்கள். ஒரு தேசிய கட்டுமான செயற்பாடாக குடிவரவு எப்போதுமே இருக்கும் என்கிறார் பேட்ரிக் மெக்கென்சி. இவர் இமிகிரண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கவுன்சில் ஆஃப் பிசியினுடைய தலைமைச் செயல் அதிகாரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனடாவினுடைய இலகுவான குடிவரவு கொள்கைகள் எந்த அளவிற்கு சாதகமாக இருக்கின்றதோ இல்லையோ அதே அளவிற்கு பாதகமான ஒரு சூழலையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து ஆபத்தான பலர் இலகுவான முறையிலே கனடாவுக்குள்ளே வந்து தளம் அமைத்து குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு அது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அகதி கோரிக்கைகள் பலருக்கு சாதகமான வாழ்வியல் முறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் கூட அகதிகள் என்கின்ற பெயரிலே மோசமான குற்ற பின்னணி உடையவர்கள் கூட கனடாவுக்குள்ளே வந்து பாதகமான பல செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததும் ஈடுபட்டு கொண்டிருப்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே போதை மற்றும் வன்முறை கும்பல்களினுடைய கூடாரமாகவும் தற்போது கனடா மாறியிருக்கின்றது.
மிக இலகுவான குடியேற்ற கொள்கைகள் அதற்கு வழி சமைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவர்களுடைய இந்த கோரிக்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, புறம் தள்ளவும் முடியாது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அகதி கோரிக்கைகள், குடிவரவு கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னால் அவர்களுடைய செயற்பாடுகள் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் முறையற்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவார்களாக இருந்தால் உடனடியாக இவ்விரக்கம் பார்க்காமல் அவர்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுவதன் ஊடாக மட்டும்தான் கனடாவை பாதுகாப்பான வளம் மிக்க ஒரு தேசமாக வைத்திருக்க முடியும். அதாவது அவர்களை நாட்டுக்குள் ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் செய்கின்ற அனைத்து அட்டூழியங்களையும் ஏற்றுக்கொண்டு கொண்டிருப்பது கனடாவினுடைய எதிர்காலத்திற்கு சிறந்ததாக இருக்காது. தவிர்த்து இலகுவான பொறிமுறைகளின் ஊடாக பல தேசிய இனங்களையும் கனடாவுக்குள் ஏற்றுக்கொண்டு கனடாவை ஒரு பலமிக்க தேசமாக கட்டியெழுப்ப முடியும். அதேவேளை அதிலே தவறான நபர்கள் வருகின்ற போது தயவுதாட்சண்யம் இல்லாமல் அவர்களை சொந்த நாட்டுக்கு திரும்ப அனுப்புவது மட்டும்தான் கனடாவுக்கு இருக்கின்ற சிறப்பான ஒரு தெரிவாக இருக்கும் என்பதே வல்லுநர்களுடைய பரிந்துரையாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள தனியே ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.